சிவபெருமானை வழிபடணும்னு சொன்னாங்க. நம்மளும் சிவபெருமானை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். இடைவிடாது வழிபட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் இடைவிடாது வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். எல்லா காலங்களிலும் உடனே இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் அவரை நம்பி அப்படியே பயணித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவரை பார்க்க முடியறதில்ல, அவர் பேசுறதை கேட்க முடியறதில்ல, அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர முடியவில்லை அப்படிங்கிறது பல பேர்த்துக்கும் உள்ள ஒரு ஒரு மனக்குழப்பம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உண்மையாகவே நம்ம வழிபடுகின்றோம் அப்படிங்கும் போது அந்த வழிபாடு சரிதானா? ஏன்னா என்னால் அவரை பார்க்க முடியல, அவர் பேசுகிறத கேட்க முடியல, நான் அவர் இருப்பதை உணர முடியவில்லைன்னா வழிபாடு சரிதானா அப்படிங்கிற அந்த சந்தேகமும் நம் மனதிற்குள் எழுந்து விடுகிறது. இயற்கையாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த உலகமெல்லாம் சப்தம் நிறைந்ததாக மாறிவிட்டது. இயற்கை சூழ்நிலையை விட்டு நாம் மாறி ரொம்ப காலம் ஆகிவிட்டது. எங்கே போனாலும் ஒரே வண்டி வாகன சத்தங்கள் அல்லது இயந்திரங்கள் அல்லது தொழிற்சாலைகளுடைய சத்தம், இந்த மாதிரியே நம்ம பழகி போய்விட்டதன் காரணமாகவோ என்னவோ இயற்கையோட குரலை நம்மால் கேட்க முடிவதில்லை. இன்னும் சொல்ல போனால் நமக்குள் இருந்து எழுகின்ற குரலை கூட நம்மால் முழுவதுமாக கேட்க முடிவதில்லை. இது எல்லாம் தான் பிரச்சனை. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவன் பெரியதாக சத்தம் போட்டு தான் நம்மிடம் பேசுகின்றார். ஆனால் அது நமக்கு கேட்பதில்லை. காரணம், நாம் யார் பேசுவதையும் கேட்க விரும்புவதில்லை. நாம் மட்டுமே பேச வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாக நாம் சத்தமாக பேசிக்கொண்டிருக்கிறோம். இறைவனின் சப்தத்தையும் மீறி நாம் சப்தமாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். அப்ப எப்ப சிவபெருமான் நம்மிடம் பேசுவதை அல்லது நம்மிடம் உரையாடுவதை கேட்க முடியும்னா, நாம அமைதியா மாறி பிறர் பேசுவதை கேட்கக்கூடிய அளவிற்கான பொறுமைக்கு வந்து முற்றிலுமாக என்ன நடக்கிறது என்பதை காது கொடுத்து கேட்கும் பொழுதுதான் இறைவன் பேசுவதை நம்மால் உணர முடியும். சிவபெருமான் நம்மிடம் பேசுவதை நம்மால் உணர முடியும். அதே போலதான் நம்ம பார்வையெல்லாம் நீண்ட தூரத்துக்கு தான் இருக்கும். நம்ம பார்வை எப்படி இருக்கு? நீண்ட தூரத்திற்கு. இறைவன் அங்கிருக்கிறாரா, இங்கிருக்கிறாரா, ஆலயத்தில் இருக்கிறாரா, இந்த மாதிரி பல விஷயங்களையும் தேடிதான் நம்ம கண்கள் சென்று கொண்டே இருக்கிறது. இப்படி சென்று கொண்டிருப்பதில் தவறு என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கலாம். தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நமது கண்கள் அங்கும் இங்கும் பார்க்கின்றனவே தவிர நம் அருகில் பார்ப்பது இல்லை. ஏன்னா இறைவன் நம்முடன் நம் அருகில்தான் இருக்கிறார். அப்படிங்கும் போது நம் கண்கள் ஏன் அகன்று பல இடங்களில் தேட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
நம் அருகில் இருக்கிறார் அப்படிங்கும் போது நம்ம பக்கத்துல பார்க்கக்கூடிய தன்மை வேண்டும். நம்முள் தான் இருக்கிறார் அப்படிங்கும் போது அகத்தே பார்க்கக்கூடிய அந்த பார்வையானது நமக்கு வேண்டும். அப்படி இருந்தா தான் இறைவனை நம்மால் பார்க்க முடிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பல பொருட்களுக்காக அலைகின்றோம், பல விலையுயர்ந்த பொருட்களுக்காக நாம் அலைகின்றோம். இறைவன் அப்பொருளில் இருப்பாரா, இப்பொருளில் இருப்பாரா, அந்த உயிரில் இருப்பாரா, இந்த உயிரில் இருப்பாரான்னு. விலை மதிக்க முடியாத பொருள் அப்படின்னா ஈசனைத்தான் சொல்ல முடியும். நாம் அதை அந்த தேடலை விட்டுவிட்டு புறப்பொருட்களை தேடி அலைவதன் மூலமாகத்தான் இறைவனை நம்மால் கண்டுகொள்ள முடியவில்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப உண்மையான பக்தி அப்படிங்கிறத வைத்தவர்களுக்கு இறைவன் சோதனையை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற பரவலான கருத்தும் இருக்கிறது அல்லவா? இறைவன் நமக்கு சோதனை கொடுத்தாரா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இறைவன் நமக்கு சோதனையை கொடுத்தாரா? என்ன விதமான சோதனையை கொடுத்தார்? அதுதான் ரொம்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய கேள்வி. என்ன விதமான சோதனை அந்த சோதனையை அப்படி கொடுத்தார் என்றால் உங்களுக்கு என்ன விதமான சோதனை வந்தது? நம் பார்வையில் நாம் மட்டும்தான் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகின்றோமா அப்படிங்கிறதையும் கேள்வியை எழுப்பிக்குங்க. நம்மை தவிர வேறு யாருக்கும் கஷ்டம் வரவில்லையா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. சரி, ஒருவேளை நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம நினைக்கிற மாதிரியே எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, நம்மளை தவிர எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க இந்த உலகத்துல. அப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது என்றாலும் கூட சோதனைக்கு உள்ளாக்கப்படுபவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்படுபவர்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அவர் எல்லாத்துக்குமே சோதனையை கொடுக்கலையே, உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும்போது இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை நீங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு விஷயமுமே பரீட்சை எழுதி பாஸ் ஆனா தான் உங்களுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது உண்டு. இப்போ நம்ம போட்டித் தேர்வுகள் முதற்கொண்டு எடுத்துக்கோங்களேன். எந்த தேர்வு எழுதினாலும் அதில் வென்று வர குழந்தைகளுக்கு வந்து தனியான மரியாதை அப்படிங்கிறது உண்டு. அது உலகு போற்றக்கூடிய வகையில் அமையும். அதில் தோற்றுவிடக்கூடிய குழந்தைகளுக்கு மதிப்பில்லையானா கிடையாது, அவங்களுக்கு அனுபவம் வந்துட்டு கூடுகிறது. அதன் வாயிலாக அடுத்து ஏற்படக்கூடிய அந்த பரீட்சைகளில் வந்துட்டு அவங்க தேர்வாகி வருகிறார்கள். அதே போலதான் சோதனை ஆரம்ப காலகட்டத்தில் வருகிறது அப்படிங்கும் போது அதை முறையாக எதிர்கொண்டு இறைவனை சரணடைந்து அந்த சோதனைகளில் வெற்றி பெறக்கூடிய குழந்தைகள் இறைவனின் பாதத்தை சென்றடைகின்றன. இல்லை அப்படிங்கும் போது அந்த சோதனையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படிங்கும் போது அதிலிருந்து வெளியே வந்து விடுகிறார்கள். என்னால் முடியலைன்னு அவங்க இயல்பு வாழ்க்கைக்கு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க மனமானது அவர்களை விடுவதில்லை.
ஏன்னா இறைவனை பற்றிய சிந்தனை ஒருவருக்கு வந்து விடுகிறது அப்படிங்கும் போது அதிலிருந்து அவர்களால் வெளியே வர முடியாது. இயல்பான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இறைவனின் சிந்தனையே சில நேரத்தில் வருவதில்லை, நாத்திகம் பேசுபவர்களுக்கும் வருவதில்லை. ஆனா நமக்குள்ள ஒரு ஒரு ஈடுபாடு, நம்ம எப்படியாச்சும் இறைவன் அப்படிங்கிற அந்த இன்பத்தை உணர வேண்டும், அவருடன் கலந்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிற பட்சத்துல இப்ப ஒரு சோதனை வருது, அந்த சோதனையை முழுவதாக முடிப்பதற்குள் நாம் அதிலிருந்து வெளியே வந்து விடுகிறோம் அப்படிங்கிற காலகட்டத்துல அப்போதைக்கு உங்களுக்கு ஒரு தீர்வா இருக்கும். அப்பா பிரச்சனையெல்லாம் வேணாம் சாமி அப்படின்ட்டு வெளியே வந்துடும். ஆனா நம்ம மனசு திருப்பியும் அந்த இறைவனை சென்றடைய வேண்டும் என்ற அடுத்த முயற்சி எடுக்கும். ஏற்கனவே கிடைத்த அந்த படிப்பினையின் காரணமாக அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இன்னும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தில் மீண்டும் வந்துட்டு நம்ம தேடலை ஆரம்பிக்கும் போது அடுத்த கட்ட சோதனைகள் வரத்தான் செய்கின்றன. அடுத்த கட்ட சோதனை வரும். ஆனா இப்ப பழைய அளவை விட இன்னும் கொஞ்சம் தாண்டி போயிடுவீங்க, இன்னும் கொஞ்சம் தாண்டி போக முடியும், பக்குவ நிலையை அடைய முடியும். இதே போலதான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல என்னால முடியலைங்கும் போது திருப்பியும் மீண்டு வந்து முறையான பயிற்சிகளை செய்து மீண்டும் அதே போல இறைவனை அடைய வேண்டும் என்ற முயற்சியை செய்யும் போது அடுத்த கட்டத்தில் சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் என்று கூறப்படக்கூடிய இடையூறுகள் வரலாம். ஆனா இதையெல்லாம் சமாளித்து எல்லாமே இறைவன் தான் காரணம் என்று உணர்ந்து படிப்படியாக முன்னேறி சென்றும் இறைவனை அடைந்து விட வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கிறது. இறைவனின் அருளானது அவர்களுக்கு கிடைக்கிறது. அவர்கள் இறுதியில் இறைநிலையை அடைகிறார்கள். அப்பதான் என்ன மாதிரி நமக்கு தொடர்ந்து தோணுதுன்னா, தொடர்ந்து எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துட்டு இருக்கு, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி சோதனை வந்துக்கிட்டே இருக்கேப்பா அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம் அதுதான். ஞானியர்கள் இதை சோதனை என்று எடுத்துக்கொள்வது இல்லை. எல்லாத்தையுமே அவங்க வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியா, இது நடக்குதா, சரி நடக்குது அப்படிங்கிற அந்த வேடிக்கை தான் பார்ப்பாங்களே தவிர அந்த வினைக்குள்ளாக சென்று அதை அனு அவர்கள் அனுபவிப்பதில்லை. மாறாக நமக்கு அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாதனால அல்லது அதை எப்படி முறையாக கையாள்வது என்று தெரியாததின் காரணமாக அந்த சோதனை நமக்கானது அப்படிங்கிறதை ஏற்றுக்கிட்டு அந்த வினையில் ஈடுபட்டு அதில் உழன்று அப்புறம் உண்மை புரிந்த பிறகு அப்புறம் உண்மை புரிந்த பிறகு இந்த மாயை அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு வைக்கப்பட்ட சோதனை அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்த பிறகு இறைவனை நாடி சென்று அவர் நமக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துகிறார் அந்த சமயத்துல. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்போ கோடி கோடியா பணம் கொடுத்தேன், அதனால உன்னால எதுவுமே பண்ண முடியாது. இப்போ கோடி கோடியா பணம் இருக்கிறவங்களுக்கு உயிர் பிரியாம இருக்கா? கிடையவே கிடையாது. அந்த வினாடி வருது அப்படிங்கும்போது உயிர் தானே அந்த உடலை விட்டு பிரிந்து சென்று விடுகிறது. அதே போல கோடி கோடியா பணம் இருக்கு, அவங்களால உண்மையான அன்பை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. உண்மையான அன்புன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிற இந்த மாதிரி பல விதமான சோதனைகளை காட்டி அதெல்லாம் ஒன்றுமில்லை, உண்மையான அன்பை நீ எங்கு அனுபவிக்க முடியும் என்றால் இறைவனிடம் மட்டுமே அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்த்தி அதுக்கப்புறமா ஒரு தெளிவான நிலையை நமக்கு எடுத்து சொல்கிறார் அல்லது புரிய வைக்கிறார். அப்படிங்கும்போது அதெல்லாம் காரணமாக இருந்தது அந்த சோதனைகள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இதைத்தான் நம்ம தொடர்ந்து சோதனை வர்றது அப்படிம்போம். அந்த தொடர்ந்து ஏன் சோதனை வருகிறதுனா, உங்க மனசும் இறைவனை விட்ட பாடில்லை. இறைவனை பற்றி கொண்டு இருப்பதால், இறைவனை அடைந்து விட வேண்டும் என்று இருப்பதால், அந்த இறை சிந்தனையிலேயே இருப்பதால் உங்களுக்கு பல விதங்களில் இறைவன் வந்து இந்த உலகத்தை புரிய வைக்க முற்படுகிறார். ஏன்னா யார் ஒருத்தர் படிக்கணும்னு அப்ளிகேஷன் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் சிலபஸை கொடுத்து அதில் பரீட்சை வச்சு அதெல்லாம் பாஸ் ஆனால் டிகிரியை கொடுப்பாங்க. படிக்காமல் வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு யாராச்சும் பரீட்சை வைப்பாங்களா? எதுவுமே இல்லை. படிக்காமல் வேடிக்கை பார்க்கணுங்கிறவங்களுக்கு பரீட்சை வைப்பாங்களா? கண்டிப்பாக யாருமே வைக்க மாட்டாங்க. பள்ளிக்கூடம் பக்கமே போகாதவங்களுக்கு பரீட்சையை பற்றி என்ன கவலை? கிடையாது. பள்ளிக்கூடம் போகணும்னு நினைக்கிற காரணம் என்ன? நம்ம டிகிரி வாங்கணும் அப்படின்னா பள்ளிக்கூடம் போய் கல்லூரி போகணும். அப்போ பலவிதமான பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும், பலவிதமான சந்தர்ப்பங்களை எதிர்கொள்ள வேண்டும். அதில் வெற்றி பெறும் பொழுதுதான் ஒரு நிலையை அடைய முடிகிறது. அப்ப சோதனை என்பது ஒருத்தருக்கு மட்டும் வருகிறதா அப்படின்னா கிடையவே கிடையாது. இறைபக்தியில் இருப்பவர்களுக்கு மட்டும் வருகிறதா அப்படின்னா கிடையவே கிடையாது. இறைபக்தியில நீ வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னா அதுக்கு தகுந்த பரீட்சையானது உங்களுக்கு இருக்கும். அதே போல நான் தான் பெரியவன் அப்படிங்கிற நினப்புல நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் உண்மையாலுமே நீ தான் பெரியவனா அப்படின்னு உங்களுக்கு உணர்த்துறதுக்கான பரீட்சை அது தனியாக இருக்கும். எதுவுமே வேண்டாம், நான் வந்து சும்மாவே உட்காந்து சாப்பிட்டு இந்த உலகத்தில் நேரத்தை கழிச்சிருவேன்னா உண்மையாலுமே உன்னால் சும்மா உட்கார முடியுமான்னு பாரு அப்படிங்கிறதுக்காக சில பரீட்சைகள் இருக்கும். அப்போ எல்லோரோட வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா விதவிதமான சோதனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன, அவர்கள் மேற்கொண்ட பணிகளின் காரணமாக, கர்மத்தின் காரணமாக. நாத்திகர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் பரீட்சையெல்லாம் உண்டு. அதை ஏற்றுக்கொள்ளத்தான் அவர்களின் மனது வந்துட்டு மறுக்குமே தவிர எல்லாத்துக்குமே சோதனைகள் உண்டு வாழ்க்கையில். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ இறைவனை வழிபட்டால் தான் சோதனை வருமானா கிடையாது. எல்லாரும் அந்த சோதனைக்கு ஆட்படுத்தப்படுகிறார்கள், அவரவர் அடைய வேண்டும் என்ற நிலைக்கு ஏற்ப. நம்ம இறைவனை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம் அப்படிங்கும் போது அதுக்கு தகுதியானவர்களானா நாம், பக்குவப்பட்டவர்களா நாம் அப்படின்னு இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு தகுந்தாற் போல சோதனைகளானது நமக்கு இடப்படுகிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வீடு கட்டுறாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கொத்தனார் வந்துட்டு செங்கற்கள் அடுக்கிடுவாரு. அதுக்கு மேலே உயரமாக அடுக்கணும் அப்படின்னா ஏணி தேவைப்படும். இல்லை ஏணியும் பத்தாது அப்படின்னா சாரம் கட்டி ஆகணும். சாரத்தை கட்டினா தான் உயரமாக நம்மளால் கல்லில் அடுக்கி போய் அதை அழகுபடுத்த முடியும். இப்போ சாரமானது இந்த வீட்டை கட்டுவதற்கு பயன்பட்டது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லையே. கண்டிப்பாக ஒருவேளை வீட்டை கட்டி முடிச்சுட்டா அந்த சாரத்தை அப்படியே விட்டுருமா? கிடையாதுல்ல, கழட்டி போட்டுருவோம். அதே போலதான் நமக்குள்ள இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். இந்த உடல் என்னும் சாரமானது தேவைப்படும் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு. அப்படி ஒரு காலகட்டத்தில் இறைவனை உணர்ந்து கொண்ட பிறகு அல்லது இந்த உடலானது தேவையில்லை அப்படின்னு ஆகும்போது இந்த உடலை விட்டு அந்த ஆன்மாவானது பிரிந்து விடுகிறது. சாரத்தை பிரித்து விட வேண்டும் அல்லவா? இறைவனோடு இரண்டர கலந்துவிடும். அதே போல்தான் நாம் உண்மையை உணரும் பொழுது இறைவனின் மகிமையை தெரிந்து கொண்டு இறைவனோடு இரண்டர கலக்கும் வரையிலும் இந்த உடலை பேணி பராமரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் தவிர்ப்பதற்கு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பல வகைகளில் நாம் சிந்தனைகள் இறைவனை அடைவதற்கு உதவும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அணுவிலும் அணுவானவன், அணுவிலும் அணுவானவன், அதுக்கு மேலே அதை பிளக்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு துகள், அதுதான் இந்த பிரபஞ்ச உற்பத்திக்கே காரணம் அப்படின்னா நம்ப முடியுமா? கண்டிப்பா நம்பிதான் ஆகணும். உன் கண்களால் பார்க்க முடியாத, உன் கைகளால் தொட முடியாத, உன் சிந்தனையினால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அபரிவிதமான ஆற்றலை கொண்ட ஈச பரம்பொருள் இந்த உலக இயக்கங்களுக்கெல்லாம் காரணமாக தனது நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்படிங்கும் பொழுது, அவரை வழிபடும் பொழுது கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நம்மால் அந்த இறைவனோட அற்புதங்களையும் அந்த இறைவனையும் புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு அற்புதமான அந்த பேராற்றலை, பேரானந்தத்தை, பராபரத்தை, பரத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுது கிடைக்கின்ற சுகம் அப்படிங்கிறது அலாதியானது அப்படிங்கிறத அனுபவிக்கும் போது நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அமைதியா உட்கார்ந்திருந்தா போதும், இறைவன் பேசுவது கேட்கும். பிறர் பேசுவதை காது கொடுத்து கேட்க வேண்டும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய சூட்சமமே. நம் அருகில் பார்க்க வேண்டும், நம்முள் பார்க்க வேண்டும் இறைவனை, வேறெங்கும் இல்லை, உன்னுள் உன் அருகில் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஞாபகம் நமக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த இறைவனை பற்றிய உண்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதையெல்லாம் விடுத்துவிட்டு எங்கேயோ தேடுகின்றோம், எங்கேயோ பார்க்கின்றோம், இறைவன் பேசுவதை கேட்க முடியவில்லை, இறைவன் என்னை கூப்பிடுவதை கேட்க முடியவில்லைன்னா காலத்திற்கும் கேட்காது நாம் அமைதியாகாத வரை. உள்ள தூய்மை உணரக்கூடிய வேட்கை இருக்கும் பொழுது கண்டிப்பா இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். ஓம் நம சிவாய.